கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் ஒன்றியத்துல ஒரு பட்டியலின பெண் தலைவர். பல சமயங்கள்ல அந்த ஊராட்சியிலே 25 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி செயலர் எப்படி வேலை செய்ய விடாம தடுக்கிறாரு, என்னென்ன பாதிப்புகள் வருது அப்படின்றத பெரும்பாலும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க. போன வாரம் பேசும்போது அவங்க சொல்றாங்க, இவ்வளவு நாள் நான் நம்பிக்கையா ஊர்ல வேலை செஞ்சுட்டேன், ஒரு சுய உதவிக்குழு உறுப்பினரா இருந்து 100 நாள் பணித்திட்ட பொறுப்பாளரா இருந்து படிப்படியாக வார்டு மெம்பராய் தலைவராய் வந்துட்டேன். இப்ப இந்த தேர்தலே நடக்காது அப்படின்னா என் ஊரு இத்தனை நாள் நான் செஞ்ச வேலை இந்த செயலாளர் என்ன நடக்கும் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. இது ஏதோ செயலாளர்களுக்கு எதிராக சொல்லல, அலுவலர்கள் கையில் நிர்வாகம் போகக்கூடாது என்பதுதான் நம்ம சொல்றோம். குறிப்பா பிடிஓ மூலியமா நிர்வாகம் நடத்துறது, ஊராட்சியின் திட்டங்கள், நடைமுறை செயல்கள், அந்த மக்களுக்கான முக்கியமான சான்றிதழ்கள் வழங்குற பொறுப்பை தலைவர்கள் கிடையாது, வார்டு மெம்பர் கிடையாது, ஒன்றிய கவுன்சிலர் கிடையாது, மாவட்ட கவுன்சிலர் கிடையாது, அவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்க பிடிஓ கிட்ட யூனியன் ஆபீஸ்ல போய் கையெழுத்து வாங்குங்கன்னு சொல்ற ஒரு நிர்வாக முறையை இந்த மாநில சுயாட்சி பேசுகிற தமிழ்நாடு அரசு எவ்வளவு தைரியமாக மக்கள் யாரும் கேட்க மாட்டாங்கன்ற நம்பிக்கையில இவங்க முன்னெடுக்கிறாங்களா அப்படின்னு நம்ம ஒண்ணு கேட்க வேண்டியது.